ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கேட்கப்பட்ட group two பகுதியில் பொது அறிவு பகுதியில் உள்ள வினாவிடை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். நேற்று பார்த்த வினாவிடை லைட்டாக ஸ்பீடாக ரிவிஷன் விட்டு இன்றைக்கு உள்ள பகுதியை நம்ம பார்க்கலாம் தொடர்ச்சியாக. ஒரு பொருள் புவியீர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டு செல்ல அதற்கு தரப்பட்டு தரப்பட வேண்டிய மீச்சிறு திசை வேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் பை வினாடி. கானல் நீர் தோன்றுவது எதனால்? முழு அக பிரதிபலிப்பால். அடுத்து அனிராய்டு பாரமானியில் பயன்படுத்தப்படும் திரவம் எது? மூணு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. எவ்வித திரவமும் இல்லை. பாதரசம், ஆல்கஹால், தூய நீர் எ எதுவுமே எவ்வித திரவமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளியின் எந்த நிறம் நீண்ட அலைநீளம் கொண்டுள்ளது? சிவப்பு. அடுத்து உயர்ந்த வெப்பநிலையை கணக்கிட உதவும் உபகரணத்தின் பெயர் என்ன? பைரோமீட்டர். ஒளி எதன் ஊடே பரவுவதில்லை? வெற்றிடம். அடுத்து குழாய் உள்ள ஊதுகுழல் கருவி நாதஸ்வரம். ஒரு நூறு வாட் இரநூத்தி இருபது வோல்ட் கொண்ட விளக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மின்னோட்டத்தின் அளவு அஞ்சு பை பதினொன்று ஆம்பியர். காந்த கேடயமாக பயன்படும் பொருள் மரம். எக்ஸ் கதிர்கள் எதன் வழியே ஊடுருவி செல்லும்? எலும்பு. லோதர் மேயரின் அணு பருமன் கோட்டின் முகடுகளில் காணப்படும் தனிமங்கள் என்னென்ன? ஹாலஜன்கள். இன்றைக்கி தொடர்ச்சியாக வினாடை பகுதி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பொது அறிவு பகுதியில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பைடு குளிர்ந்த நீருடன் வினைபுரியும் போது வெளிவரும் வாயு எது? கால்சியம் கார்பைடு குளிர்ந்த நீருடன் வினைபுரியும் போது வெளிவரும் வாயு எதுன்னா நாலு ஆன்சர் கொடுத்துருங்க. Acetylene, oxygen, ethylene, methane. இதில் சரியான ஆன்சர் வந்து அசிட்டிலின். கால்சியம் கார்பைடு குளிர்ந்த நீருடன் வினைபுரியும் போது வெளிவரும் வாயு அசிட்டிலின். அடுத்து ரப்பரை பயன்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் தனிமம் எது? ரப்பரை பயன்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் தனிமம் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. Boron, iodine, sulphur, phosphorus. ரப்பரை பயன்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் தனிமம் வந்து சரியான ஆன்சர் வந்து சல்ஃபர். அடுத்து யூரியா மிகவும் நல்ல உரம், ஏனென்றால் இதை எளிதாக தயாரிக்கலாம். இதில் நைட்ரஜன் அளவு மிகவும் அதிகம். இது மிகவும் எளிது எளிதாக கிடைக்கிறது. இவற்றில் எதுவும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. யூரியா மிகவும் நல்ல உரம், ஏனென்றால் இதில் நைட்ரஜன் அளவு வந்து மிகவும் அதிகம். சரியான ஆன்சர் வந்து நைட்ரஜன் அளவு மிகவும் அதிகம். அடுத்து கீழே கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் அயனி படிகம் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பனிக்கட்டி, உப்பு, வைரம், மணல். கீழே கொடுக்கப்பட்டவைகளில் அயனி படிகம் வந்து உப்பு. அடுத்து நகைகள் செய்யப்படும் தங்கம் கீழ்கண்டவற்றுள் ஓர் உலோக கலவையாகும். நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. தங்கம் ப்ளஸ் தாமிரம், தங்கம் ப்ளஸ் வெள்ளி, தங்கம் ப்ளஸ் வெண்கலம், தங்கம் ப்ளஸ் மெர்க்குரி. நகைகள் செய்யப்படும் தங்கம் கீழ்கண்டவற்றுள் ஓர் உலோக கலவையாகும். சரியான ஆன்சர் வந்து தங்கம் ப்ளஸ் தாமிரம். அடுத்து ஹாலஜன் தொகுதியில் எலக்ட்ரான் கவர் ஆற்றல் குறைவாக உள்ள தனிமம் எது? ஹாலஜன் ப தொகுதியில் எலக்ட்ரான் கவர் ஆற்றல் குறைவாக உள்ள தனிமம் எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. புரோமின், குளோரின், புளோரின், அயோடின். இதில் சரியான ஆன்சர் என்ன? ஹாலஜன் பகுதியில் எலக்ட்ரான் சுவர் ஆற்றல் குறைவாக உள்ள தனிமம் வந்து அயோடின். அடுத்து ஆவி நிலையில் பாஸ்பரஸின் அமைப்பு என்னன்னு காட் சொல்லி காட்டிருக்காங்க. நாலு ஆன்சருக்கு P two P P four P three. ஆவி நிலையில் பாஸ்பரஸின் அமைப்பு வந்து பி ஃபோர். அடுத்து அமோனியா என்பது ஓர் அமிலம், காரம், நடுநிலை உடையது, ஈரியல் உடைய ஈர்வு ஈரியல்புடையது ஈரியல்புடையது. அமோனியா என்பது ஒரு காரம். சரியான ஆன்சர் வந்து அமோனியா என்பது ஒரு காரம். அடுத்து வடித்து பிரித்த ஆல்கஹால் என்பது என்ன? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எத்தனால், நூறு சதவீதம் எத்தனால், எத்தனாலும் அஞ்சு சதவீதம் எத்தனாலும் சேர்ந்தது சக்தி மிகு ஆல்கஹால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வடித்த வடித்து பிரித்த ஆல்கஹால் என்பது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எத்தனால் என்பது சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பல கரிமச் சேர்மங்கள் ஒரே மூலக்கூறுகளை வாய்ப்பாட்டை பெற்றும் பௌதிகம் மற்றும் வேதிப்பண்புகளில் மாறுபட்டும் உள்ளது. இவ்வகை கோட்பாடு டேஸ் என்று குறிக்கப்படுகிறது. பல கரிமச் சேர்மங்கள் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்றும் பௌதிகம் மற்றும் வேதிப்பண்புகளில் மாறுபட்டும் உள்ளது. இவ்வகை கோட்பாடு டேஸ் என்று குறிக்கப்படுகிறது. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஓரின வரிசை, ஐசோபிரிம்சம், ஐசோடோப்கள், நொதித்தல். இதில் வேதிப்பண்புகளில் மாறுபடும் கோட்பாடு வந்து ஐசோமெரிசம். சரியான ஆன்சர் வந்து ஐசோமெரிசம். அடுத்து பாஸ்டியோ போர்களின் நிறம் என்ன? பாஸ்டியோ போர்களின் நிறம் என்ன? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சிவப்பு, கருப்பு, ப்ரௌன், பச்சை. பாஸ்டியோ போர்களின் நிறம் வந்து ப்ரௌன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்கும்பொழுது ஹைப் பண்ணுங்கன்னு வந்தால் ஹைப் பண்ணி விடுங்க கண்டிப்பாக. நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இந்த பகுதியிலேருந்து பொது அறிவு பகுதியிலேருந்து வினாடிவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். பழைய வருடங்களில் கேட்கப்பட்ட கேள்விகளை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள். நன்றி. நாளை சந்திப்போம்.